Hello friends, கதிர் காலேஜுக்கு போற வழியில ராஜியோட அண்ணன் ஒரு 4 அடியாளோட வந்து கதிரை அடிச்சு போட்டுட்டு போயிடுறாங்க. செந்திலும் வடிவேலுவும் பேசிக்கிறாங்க, சரவணனுக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கலையேன்னு. அப்பாவுக்கு தெரியாம பேப்பர்ல விளம்பரம் கொடுப்போம் சரவணனுக்கு பொண்ணு தேவைன்னு. கதிர் போன் பண்ணி சரவணன் கிட்ட குமார் வந்து 4 பேரோட வந்து என்னை அடிச்சு போட்டுட்டான், தோப்புக்குள்ள இருக்கேன், வந்துடுறியா சரவணா அப்படின்னு பேசுறாரு. கடைக்கு வந்து செந்தில சரவணன் கூட்டிக்கிட்டு கதிரை பார்க்க போறாங்க. தோப்புக்குள்ள கதிர் விழுந்து கிடக்குறான். சரவணனும் செந்திலும் சேர்ந்து கதிரை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க. காமிச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கோமதியும் வடிவேலுவும் அழுகுறாங்க. என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க கதிர்கிட்ட. கோமதி சரவணன் கிட்ட கேக்குறாரு என்ன ஆச்சுன்னு. மா பயப்படுற அளவுக்குலாம் ஒன்னும் இல்ல, டாக்டர் வந்து மாத்திரை ஆயின்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வடிவேலு கேக்குறாரு கதிர்கிட்ட, இப்படி அடிபடுற அளவுக்கு எங்க விழுந்த? ஏ இதெல்லாம் வந்து விழுந்த மாதிரி தெரியலடா, யாரோ அடிச்ச மாதிரி தெரியுதே. வடிவேலு அப்படி சொல்லிட்டு கண்ணை பாக்குறாங்க. சரவணனும் செந்திலும் ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. திருப்பியும் வடிவேலு என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. அதுக்கு சரவணன், மாமா நான் தான் சொல்றேன்ல, அவர் கீழே விழுந்து. அண்ணே ஏன் பொய் சொல்ற, உண்மையை சொல்ல வேண்டியதானே அப்படின்னு செந்தில் சொல்றாரு. அந்த குமரவேல் ஆளுகதாம்மா நம்ம தம்பியை போட்டு அடிச்சிருக்காங்க. அன்னைக்கு அவன் வீட்டுக்கு வந்தாமா எல்லாரும் இருந்தனால தம்பியை போட்டு அவன் அடிக்கல. இன்னைக்கு தம்பி தனியா வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஆளை வச்சு அடிச்சிட்டாமா. கோமதி சொல்றாங்க, என் பிள்ளை மேல கை வச்சா கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறானா, நான் இருக்கேன் பாரு, இந்த பாரு நான் அவனை என்ன பண்றேன்னு. கோமதி எல்லாரும் வெளியே வாங்க, எல்லாரும் வெளியே வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ராஜி வீட்டு ஆளுங்கெல்லாம் வெளியே வர்றாங்க. நாளை பார்க்கலாம். இன்று கோவை ஸ்ரீ கோணியம்மன் திருக்கல்யாணம். இரவு மகிஷாசுர சம்ஹார லீலை. இன்று சுவாமிமலை ஸ்ரீ முருகர் பேராயிரம் நாமவழி கொண்ட தங்கப்பூமாலை சூடி அருளல்.